சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான chips தாங்க. சேப்பங்கிழங்குல வழுவழுப்பு இல்லாத ஒரு chips தான். அதுக்கு நான் சேப்பங்கிழங்கை வந்து நல்லா தோல் சீவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா அந்த மேலே வந்து ஒரு ஏடு படிங்க, அந்த ஏடை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 4-5 வாட்டி அலம்பிடுங்க. அதுக்கப்புறம் இப்போது நீங்கள் chips மாதிரி சீவிட்டும் கொஞ்சம் வழுவழுன்னு இருக்க தான் செய்யும். சீவிட்டு அதுக்கப்புறமேலும் நீங்கள் நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அலம்பி எடுத்து வச்சது தான் இது. பாருங்கள், இதுலேயே எவ்வளோ வழுவழுப்பு தன்மை இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து கார்ன் மாவு 2 ஸ்பூனும் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு அந்த பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும். 2 ஸ்பூன் கார்ன் மாவு, 1 ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூன் அளவு, அதனால் உங்களுக்கு அதிகமாக தெரியுது. இதோட கொஞ்சம் பெருங்காயம், உப்பு இதில் சேர்க்க வேண்டாம். நல்லா இப்படி பெசர எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே தெறிக்கிறதுக்கு தான் தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஓரளவு தண்ணியாக இல்லாமல் ஓரளவு நார்மலாக ஆனால் இதுவாக சேர்த்துக்கோங்க. இதுலேயே உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோன்னா இந்த சேப்பங்கிழங்கு சிப்ஸை போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய் காய விட்டுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச சேப்பங்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். அது வேந்தோன்னே அப்படியே பிரிஞ்சு வந்துடும். வேகட்டும், பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம கரைச்சி வச்ச நல்லா மொறுமொறுன்னு ஆன பிறகு நம்ம எடுத்துருவோம். நல்லா மொறுமொறுன்னு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெந்தோடனே தனித்தனியாக வந்துடும் பாருங்கள். தனித்தனியாக வந்தாச்சு. இதை நல்லா வந்து பொரித்து எடுக்கலாம். நல்லா முறு முறுன்னு இந்த ஓசை அடங்கட்டும், அப்போ நம்ம எடுத்துடலாம். நான் ஏற்கனவே சக்கரவள்ளி கிழங்குல கூட chips பண்ணி கொடுத்துருக்கேன், பண்ணி காமிச்சிருக்கேன். நல்லாயிருக்கும். இப்போ இது பொரியட்டும் பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சாச்சு. ஓரளவு உங்களுக்கு வந்து ஓசையும் அடங்கிடுத்து. அடுப்பை ஏற்றியே விட்டுக்கோங்க, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்த இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், போடும்போதே நல்லா டங்கு டங்குன்னு சவுண்டு கேட்குது இல்லையா? நான் சொன்ன மாதிரி அது வெந்தோடனே பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேட்ச் போட்டிருக்கேன். இப்போ இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா சூப்பராக கரக்கர முறுமுறு சேப்பங்கிழங்கு சிப்ஸு வழவழப்பு இல்லாமல் நல்லா முறு முறுன்னு உங்களுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். வழவழப்பு குழகுழப்பு இல்லாத ஒரு அருமையான சேப்பங்கிழங்கு சிப்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
தக்காளி மசியலும் சூப்பும் நம்ம ரெண்டுமா ஒரே இதுவாக பண்ணிக்கலாம். மணத்தக்காளி கீரையை நல்லா அலம்பிட்டு அதோட பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், வெங்காயம், தக்காளி, ஒரு பெரிய பல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை நம்ம அப்புறமேலு மசிச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து எடுத்த சூப்பு நம்ம வந்து கொஞ்சம் சிப்ஸோ இல்லைன்னா மிளகு சீரகம் தட்டி போட்டுக்கலாம்.
இதை அப்படியே நம்ம சாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதை வந்து அப்படியே சூப்பாகவே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக கீரை மசியலை இன்னும் நான் மசிக்கலை. அதோட சேப்பங்கிழங்கு சிப்ஸும் அதோட சூப்பும் கீரை சூப்பு 2 in 1 நம்ம ரெண்டு எடுத்துக்கிட்டோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.